Welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய RR வீழ்த்தி மாஸ் காட்டினதோட நம்மளுடைய RCBயோட கேப்டன் RAJAT Patidar என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ RRக்கு எகென்ஸ்டான மேட்ச்சில் நம்மளுடைய RCB 9 wicket வித்தியாசத்தில் வேறு லெவலில் வின் பண்ணி இப்போது மாசாக வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் தேர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ RAJAT Patidar ஆரம்பிக்கும் போதே இது ஒரு அமேசிங்கான ஒரு மேட்ச்சு, இது ஒரு அமேசிங்கான வெற்றியும் கூட. ஸோ பவுலர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய பிளான்ஸை ரொம்ப கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஒரு கேப்டனாக அதை பார்க்குறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம டிஸ்கஷன்ஸ் நிறைய பண்ணியிருப்போம். அந்த டிஸ்கஷன்ஸோட ரிசல்ட் அப்படியே வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும்போது உண்மையிலேயே ஒரு கேப்டனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த ஒரு மொமெண்ட் தான் எனக்கு இன்றைக்கி இருந்தது. ஸோ அந்த டார்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 174 அப்படின்னு இருந்தது. அதை பெருசாக நாங்கள் மைண்ட் பண்ணிக்கல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் இவ்வளோக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். பட் அது வந்துட்டு அந்த இடத்துல கிராஸ் ஆனாலும் பவுலர்ஸ் அவங்களுடைய ரோல்ஸை வந்துட்டு பவர் பிளேலாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக கொடுத்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பவர் பிளேயில் ரொம்ப சூப்பராக வந்து பவுல் பண்ணோம். அது ரியலி ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ விக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் ஈஸியான ஒரு விக்கெட்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் டார்கெட் பண்ணது 150 to 170 அந்த ஸ்கோருக்குள்ளே அவங்களை வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ என்னோட கான்ஃபிடன்ஸ் என்னோட பவுலர்ஸ்க்கும் இருக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி இருந்தது. அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சர்ஃபேஸ்லேயும் எந்த ஒரு ஸ்டேஜ்லேயும் நான் தான் வந்து இந்த இடத்துல வந்துட்டு நம்ம டீமை வெற்றி பாதையை நோக்கி அழைச்சி கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது என்னோட பவுலர்ஸ்குள்ளே இருக்கணும்னு நினச்சேன். அதை இப்போ என்னோட பவுலர்ஸ்குள்ளே நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ எந்த சர்ஃபேஸில் கொண்டு போய் விட்டிங்கனாலும் எந்த கண்டிஷனில் கொண்டு போய் விட்டிங்கனாலும் என்னோட பவுலர்ஸ் எனக்காக வந்துட்டு ஸோ வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் அமேசிங்காகவும் நமக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸாகவும் இருக்கும். அதே நேரம் இந்த இடத்துல இன்னொருத்தரை பற்றி சொல்லி ஆகணும். ஸோ ஃபில் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் டக் அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் நடக்கலாம். பட் அவரோட பேட்டிங் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவர் வந்துட்டு அந்த இடத்துல ஒவ்வொரு பாலையும் ஸ்ட்ரைக் பண்ணும்போது உண்மையிலே வந்துட்டு அது ஒரு சூப்பரான ஃபீல். அதே நேரம் viratkohli ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணும்போதும் செம சூப்பரான ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை வந்து ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவாகவும் ஒரு குட் கிரிக்கெட்டும் நாங்கள் வந்து ப்ளே பண்ணோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற மேட்சஸ் எல்லாமே ஸோ டோட்டலி எங்களோட பிளே ஆஃப் சான்சஸை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய மேட்சஸாக இருக்குது. ஸோ அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். RCB அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ நாங்கள் ஒரு ஃபுல் பேக்டாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஸோ அது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு. ஃபுல் பேக்ட் அப்படிங்கிறது எங்களோட பேட்டிங் பவுலிங்னு எல்லா இடத்துலையுமே நாங்கள் டாமினேட் பண்ணணும். ஸோ அது ரொம்பவே வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்த வந்துட்டு நாங்கள் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பெரிய ஆஸ்பெக்டாக இல்லை. நெக்ஸ்ட் அப்கமிங் கேம்ஸில் வந்துட்டு ரொம்ப நீட்டாக நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதை வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இந்த மேட்சோட வின் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வர மேட்சஸை வேறு லெவலில் வின் பண்ணி நாங்கள் வந்துட்டு நீட்டாக எங்களுடைய க்ளோரியை ரீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டான டாக்கை தான் RAJAT Patidar கொடுத்திருந்தார். உண்மையாகவே RAJAT Patidar சொன்ன மாதிரி RCBயோட இன்றைக்கி வின் வர்சஸ் RR ஒரு பெரிய லெவலில் தான் நான் பார்க்கப்படுறேன். 9 விக்கெட் வித்தியாசத்தில் வின் அப்படின்னாலும் தேவ்தத் படிக்கலோட அந்த ஒரு இன்டென்ட்டு, ஃபில் சால்ட்டோட அந்த ஒரு ஃபியர்லெஸ் பேட்டிங்கு, எல்லா பவுலர்ஸுமே பவர் பிளேயில் வேறு லெவலில் வந்துட்டு சூப்பராக பவுலிங் பண்ணதுன்னு நீட்டாகவே இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.